ஐயோ ஒருபடி இந்தியிலையும் நான் தான்டா கிங்கு அப்படின்னு வார் 2 அடிச்சு அண்டர்வியரோட ஓட ஓட வைத்த கூலி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகிறது எல்லாருக்கும் தெரியும். இது கூட வார் 2வும் கிளாஷ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா வார் 2 கிளாஷ் ஆகலைங்க. ஏன்டா கூலி கூட வந்து சின்னாபின்னப்பட்டுக்கிட்டு இருக்குது வார் 2 அப்படின்னு சொல்லலாம். தனியா வந்திருந்தாலும் ஏதாவது 2-3 நாள் வசூல் சாதனை படைச்சு போயிட்டே இருந்திருக்கலாம். அது கூட இல்லாம போயிடுச்சு. ஏன்னா அதோட ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு. வார் 2னா அடிச்சுக்கிட்டு வாங்க, மாஞ்சுக்குவாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. கதையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஓகேங்களா? அதனால மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. மக்கள் அந்த டிக்கெட் வாங்க மாறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, எல்லா தேட்டரையும் பிடிச்சி வச்சுக்கிருக்காங்க. ஆனா கூலியோட அதிக தேட்டர் தான் இவங்க இருக்கு. ஆனா அங்க ஆட்கள் வரணுமே, ஈ அடிச்சுக்கிட்டு இருக்குதே, டிக்கெட் வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. ஆனா கூலியுடைய படத்துக்கு எல்லா டிக்கெட்டும் சோல்ட் அவுட். வார் 2 அதை கிழிச்சிடும், இதை கிழிச்சிடும், அங்க தெலுங்குல எப்படி பண்ணோம், ஹிந்தியில அப்படி பண்ணோம், அங்க எதுவுமே ஒன்றும் பண்ணாதுங்க. நீங்க வேணா பாருங்க, இதான் நடக்கும். கூலி தாங்க எல்லாம் பண்ணும். எல்லா ரெக்கார்டையும் கூலி தான் பண்ணும். வசூல் சாதனையும் கூலி தான் பண்ணும். இதான் நடக்க போகுது. அதுக்கு இதுதாங்க உதாரணம். இதை பாருங்க, இப்போ இந்தியில இந்த ஒரு ஓட்டெடுப்பு நடந்திருக்கு. என்னன்னா, நீங்க எந்த படத்தை பார்ப்பீங்க அப்படின்றது ஒரு ஓட்டெடுப்பு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க யோகி போல்தா ஹே அப்படின்ற ஒரு சேனலா என்னன்னு தெரியல, சமூக வலைதளங்கள்ல இது ஓட்டெடுப்பு நடந்திருக்கு. அதுல கேட்டிருக்காங்க வார் 2, கூலி, டொனோ அப்படின்னு சொல்லிட்டு 3 படம் கொடுத்துருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா வார் 2க்கு 33% கிடைச்சிருக்குங்க. கூலிக்கு பாத்தீங்கன்னா 52% கிடைச்சிருக்கு. டோனோ பாத்தீங்கன்னாக்கா 15%. இதுல வார் 2 தான் முன்னாடி போட்டிருக்காங்க. ஏன்னா இந்திக்காரவங்க இல்ல, அதுதான் நிறைய வரும்னு சொல்லிட்டு. ஆனா இங்க மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. எல்லாரும் இங்க வந்து பாத்தீங்கன்னா 52% நம்ம கூலி படத்துக்கு தான். பாத்தீங்களா? இது வந்து எங்க இந்தியில, இது இன்னும் தெலுங்குல பாத்தீங்கன்னா அங்க ஃபுல்லா கூலி தான். தேட்டர் உரிமையாளர்கள்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் கூலி படம் தான் போடுவான் அப்படின்னு சொல்றான். ஒரே ஐடியா. வெயிட் பண்ணி இருந்து பார்ப்போம். இவங்க ஏதோ ஒரு கோல்மால் பண்ணிருக்காங்க, என்னமோ கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க, என்னமோ அக்ரிமெண்ட் ஆயிருக்கு அப்படி இப்படின்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க எவ்வளோ தேட்டர்ல ரிலீஸ் பண்ணாலும் அங்க ஆட்கள் வரணும்ல. ஆனா கூலி எத்தனை தேட்டர்ல ரிலீஸ் ஆகுதோ அத்தனை தேட்டரையும் ஃபுல் ஆகும். இது நான் வந்து கன்ஃபார்மா சொல்லுவேன். ஓகேங்களா? எது எப்படியோ, இது இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் எங்கும் அப்படிதாங்க. இப்போ சாதாரணமா உங்களுக்கு உதாரணம் சொல்லணும்னா, நம்ம அயர்லாந்துல இப்போ டிக்கெட் ஓபன் பண்ணிருக்காங்க. ஓபன் பண்ண கொஞ்ச நிமிஷம் அவ்வளவுதாங்க, ஆல் ஷோஸ் ஹவுஸ்ஃபுல். இந்த நினைச்சிருங்க பாருங்க, ஆல் ஷோஸ் ஹவுஸ்ஃபுல்லு. கிட்டத்தட்ட 2 லட்சம் யூரோ இது வரைக்கும் வசூல் பண்ணதாகவும் சொல்லப்படுது. என்ன ஒரு மரண மாஸ் காட்டிட்டு இருக்குங்க. எங்கெல்லாம் டிக்கெட் ஓபன் பண்றாங்களோ அங்கெல்லாம் பட்டை கிளப்பிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, மலேசியாவில இருந்து ஒரு அப்டேட் இப்போ வந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நினைக்கிறேன் பாருங்க, இது வந்து மலேசியாவில நடந்திருக்கு. ஒரு லொக்கேஷன் தாங்க, 8 ஸ்கிரீன். அந்த 8 ஸ்கிரீனும் பார்த்தீங்கன்னா 1200 ஃபேன்ஸ் அப்படியே வந்து டிக்கெட்டை பல்கா அள்ளின்னு போயிட்டாங்களாம். இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இதுதான் முதல் முறையில இப்படி நடந்திருக்கு அப்படின்னு அந்த பாருங்க, இதை நினைச்சிருக்கேன் பாருங்க, அவங்களே அந்த போஸ்டரை வெளியிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இதாங்க தலைவர். தலைவர் எங்க போனாலும் கெத்துதாங்க. தலைவர் மாஸ். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் தலைவர் போறாரோ அங்கெல்லாம் அவர் தான் ராஜா அப்படின்னு நிரூபிச்சிட்டு இருக்காரு. இப்போ இந்தியிலே போயிட்டு நான் தாண்டா கிங்கு அப்படின்னு அடிச்சு அண்டர்வியரோட ஓட விட்டுருக்காரு வார் 2வை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க வார் 2வா இல்ல கூலியா? நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை டச் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். அதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்னு இருக்கும், அதை டச் பண்ணிடுங்க. நீங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சூப்பரான அப்டேட் உங்களை தேடி வந்துருங்க. அடுத்த சூப்பர் ஸ்டாருடைய சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தலைவரின் சொந்தத்தில் ஒருவன். பாய் பாய், ஜெய் ஹிந்த்.